Welcome to Lotus Real Estate. நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு Parakkai, நாகர்கோயிலேருந்து Kottar, கோட்டார்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்டரில் உங்களுக்கு Parakkai லொக்கேஷன் வந்துடும். இல்லை அந்த மெயின் ரோடு, மெயின் ரோட் சைடில் தான் வந்து ஒரு பத்து சென்ட் இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இது வந்துட்டு கமர்ஷியல் பர்பஸுக்கு இந்த இடம் யூஸ் யூஸ் ஆகும். உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்டில் இருக்கிறத விட பேக்கில் வந்துட்டு ஒரு இருபது இருபது அடி கொஞ்சம் நீளமாக வர மாதிரி இருக்கும். ஸோ ஆனால் வந்து ஃப்ரண்ட் உங்களுக்கு வந்து ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து நல்லா இருக்குது ஆக்சுவலாக. ஸோ இது வந்து மொத்தம் வந்து ஒரு பத்து சென்ட் பக்கத்தில் வரும். நல்ல கண்டம், பட் கொஞ்சம் வந்து ரோட்லேருந்து கொஞ்சம் பள்ளமாக இருக்கும். ஸோ அது மணல் போட்டு நம்ம நிரப்பணும் ஆக்சுவலாக. ஸோ இது வந்துட்டு ஓனர் கேட்குற ப்ரைஸ் வந்துட்டு லெவன் லேக்ஸ் கேட்குறாங்க சென்ட்டுக்கு. பட் வந்து உங்களுக்கு இப்போ இடம் பிடிச்சிருந்தா அஃப்கோர்ஸ் உங்கள் நல்ல ரேட்டுக்கு குறைச்சி முடிக்கலாம். ஓனர் வந்து கொஞ்சம் நல்ல ரேட்டுக்கு பண்ணி கொடுக்கலான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் இடத்த வந்து பாருங்கள். இது வந்து மெயின் ரோடுன்னு கேட்கக்கூடியவங்களுக்கு வந்து இது வந்துட்டு இது சூட்டபுளாக இருக்கும். அது இல்லாமல் நீங்கள் வந்து இந்த அன்அப்ரூவ்ட் பிளாட்டை மூணு ரெண்டே முக்கால் சென்ட்ரு, மூணே கால் சென்ட்ரு இந்த மாதிரி வந்து பறக்கையில் பார்த்தாலும் நீங்கள் சொல்லுங்கள், அந்த மாதிரிப்பட்ட லேண்டுகளும் இருக்குது. ரேட்டு வந்துட்டு அது nine point five lakhs per per cent வரும். ஸோ பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள்.